Hi friends, welcomes to T K kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பிஸ்கெட் எப்படி செய்யுதுன்னாங்க பார்க்க போறோம். யூஸ்வலாக வந்து பிஸ்கெட்லாம் வந்து வீட்டில் செய்ய முடியாது, அதுக்கெல்லாம் நிறைய மிஷின்ஸ் வச்சிருப்பாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் அப்படிலாம் இல்லைங்க, வீட்லயே வந்து சிம்பிளாவே செய்யலாம். அதுவும் வந்து நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ற ஒரு மூணு இன்க்ரீடியன்ஸ் வச்சு செஞ்சிடலாம். அதுவும் ரொம்ப ஹெல்த்தியா ஹைஜீனிக்கா செய்ய முடியும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் வந்து ஆஃப் கப் அளவுக்கு தூள் பண்ண சர்க்கரை, இதே கப்பில் வந்து நம்ம பட்டர் வந்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். பட்டருக்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா விஸ்கு வச்சு நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளவு எடுத்துக்கலாம். கோதுமை மாவுக்கு பாதி வந்து சர்க்கரையும் பட்டரும் இருக்கணும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். தண்ணி, பால் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நம்ம சேர்த்த பட்டர்லேயே தான் வந்து நம்ம இதை நல்லா பிசைஞ்சுக்க போகிறோம். சும்மா வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டையும் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். மாவு வந்து நம்ம பிசைஞ்சு முடிக்கும் போது இந்த மாதிரி நம்ம ஒன்றா மாவை வந்து திரட்ட வரணும். அதை மேலே இந்த மாதிரி வீரலாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாவு வந்து உளுந்து போகக்கூடாது. அந்த அளவுக்கு ஒருவேளை வந்து பட்டர் பத்தலை அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்து கூட பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி ஒன்றா பிடிக்க வரும். இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிட்டாலே நமக்கு கரெக்டாக வந்துடும் பிஸ்கெட். இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம சப்பாத்தி தேய்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வச்சு தேய்க்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்கணும், அதனால நான் நிறைய மாவை எடுக்கிறேன். இந்த மாதிரி போர்டு அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ரொட்டி தேய்க்கிற போர்டில் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணணும். லைட்டாக உடையிற மாதிரி தான் தெரியும். இதெல்லாம் இப்படி சேர்த்து வச்சு நம்ம அப்படியே சும்மா இப்படி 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 தட்டுனாலே நமக்கு அழகாக வந்துடும். நான் தட்டி முடிச்சுட்டு காமிக்கிறேன், பார்க்கறதுக்கு இப்போ வந்து தெரியாது. இதெல்லாம் இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி தட்டினீங்கனாலே அழகாக இந்த மாதிரி ஓரளவு திக்காக தட்டணும். ரொம்பவும் வந்து தின்னாவும் தட்டக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் தட்டக்கூடாது. நான் வந்து அந்த சைஸ் காமிக்கிறேன், அந்த அளவுக்கு தட்டிட்டு நான் வந்து இன்னைக்கு வாட்டர் பாட்டிலுடைய மூடி தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக வந்து இருக்கிற மாதிரி ஏதாவது பொருள் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு நம்ம அழகாக வந்து பிஸ்கெட்டை மட்டும் எடுத்துக்கலாம். எடுக்க முடியுதான்னு பாருங்கள். சில டைம் எடுக்க வரும், சில டைம் எடுக்கலை, எனக்கு உடையிற மாதிரி தோணுது அப்படின்னா தோசை திருப்பி வச்சு அசாத அடியில் விட்டு கூட எடுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம வச்சுக்கலாம். ஆல்ரெடி வந்து நான் தோசைக்கல்லை வந்து லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து குக்கர் வச்சுக்கிறேன். மேலே நான் குக்கருக்குள்ளே வந்து பட்டர் ஷீட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கேன். மேலே வந்து லைட்டாக நெய் வச்சு தடவி விட்டுருக்கேன் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பிஸ்கெட்ஸை வந்து நம்ம உள்ளே வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு விசில் எதுவும் போடாமல், அந்த கேஜெட் எதுவுமே போடாமல் நம்ம அப்படியே மூடி வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், பெல்ட் எதுவும் போடல. அப்படியே நம்ம மூடி வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வேக வச்சுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்கணும் இது. இப்போ இருபது நிமிஷம் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துட்டோம். லோ ஃப்ளேமில் எடுத்து வச்சுட்டு நான் வந்து நல்லாவே ஆற விட்டுட்டேன். ஆற விட்டாதான் நமக்கு நல்லா வந்து கிடைக்கும். வெந்த உடனே பார்க்கும்போது வேகாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நல்லா ஹார்டாகிடும். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு நமக்கு பிஸ்கெட்டு. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பிஸ்கெட் வைக்கும்போது லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். இல்லைன்னா பிஸ்கெட் வந்து நல்லா தீஞ்சு போயிடும். இதில் வந்து இட்லி குண்டா, சில்வர் இட்லி குண்டா அந்த மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னா இட்லி தட்டில் கூட வைக்கலாம். சில்வர் இட்லி குண்டால வந்து உப்பு போட்டுட்டு இட்லி தட்டில் இந்த மாதிரி பிஸ்கெட் வைக்கலாம். இல்லைன்னா நான் வச்ச மாதிரி கூட தோசைக்கல்ல வச்சுட்டு நம்மளுடைய குக்கர் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அடி கனமான இட்லி பாத்திரம் இல்லைன்னா கடாய் இருக்குதுன்னா அதில் கூட வைக்கலாம். என்கிட்ட வந்து குக்கர் மட்டும்தான் அடி கனமாக இருந்தது, அதனால நான் இந்த மாதிரி வச்சிருக்கேங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. Thank you.